ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ஃபாரூக், குவைத்திலேருந்து. நிறைய நண்பர்கள் வந்து என்கிட்ட வந்து என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் எப்படி வந்து குவைத்துக்கு வந்தீங்க, நீங்கள் வந்து ட்ரைலர்லாம் எப்படி கற்றுக்கிட்டீங்கன்றது, இல்லை ஊர்லேயே நீங்கள் வந்து ட்ரைலர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா அப்படின்ற கொஷின் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க. அதுக்கான பதிலாக தான் இந்த வீடியோ. நான் வந்தது பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்தேன் குவைத்துக்கு. நான் வந்தது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பிரதர் வந்து ஏற்கனவே வந்து இந்த கம்பெனியில் தான் வண்டி ஓட்டிகிட்டு இருந்தார், டிரைவராக இருந்தார். இப்போ வந்து வேறு கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணுறாரு. அவர் மூலயமா தான் நான் வந்து இந்த குவைத்துக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தேன். நான் வந்தது வந்து நார்மலாக ஹெவி டிரைவராக தான் வந்தேன். ஹெவி டிரைவர்னால் வந்து பஸ்ஸு ஓட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து என்னை எடுத்தாங்க. நான் வர நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ட்ரெய்லர் வந்து ஒரு வந்து ஒரு பாகிஸ்தானி ஒருத்தர் ஓட்டிகிட்டு இருந்தார். சரிங்களா? பாகிஸ்தானி ஓட்டிகிட்டு இருந்தார். அவருக்கு வந்து ஊருக்கு போகக்கூடிய கட்டாயம் இருந்தது. அவருடைய பையனுக்கு வந்து ஆப்ரேஷன்றதுனால வேண்டி அவர் எமர்ஜென்சியாக போக வேண்டியது. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு எப்போவுமே ப்ராசஸிங் வந்து ரெண்டு மாதம் ஆகிடும். குறைஞ்சபட்சம் ரெண்டு மாதம் ஆகிடும். குவைத்துக்கு வந்தீங்கன்னாக்கா ப்ராசஸிங்லாம் முடியறதுக்கு ரெண்டு மாதம் ஆகிடும் லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு. அது முடிஞ்சு எனக்கு கரெக்டாக எனக்கு லைசன்ஸ் வரவும் அவருடைய பையனுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருந்தது. அதனால வேண்டி அவர் ஊருக்கு போகக்கூடிய கட்டாயம் இருந்ததுனால அவர் வந்து என்கிட்ட ட்ரைலரை வந்து மாற்றி கொடுத்துட்டு அவர் வந்து ஊருக்கு போக சூழ்நிலை இருந்தது. எனக்கு வந்து ட்ரைனிங்னு பார்த்தீங்கன்னாக்கா மொத்தமாக மொத்த நார்மலாக இங்கே ட்ரைனிங் எடுக்கிறதுக்கே எப்படி பார்த்தாலும் ஒரு வாரம் பத்து நாளைக்கு வந்து நமக்கு ட்ரைனிங், நம்ம ட்ரைலர் டிரைவராக வந்தோன்னாக்கா அதுக்கான ட்ரைனிங் கொடுப்பாங்க. நான் வந்தது பார்த்தீங்கன்னா பஸ்ஸு டிரைவர். நான் பஸ்ஸுக்கான ட்ரைனிங் மட்டும் தான் எடுத்துகிட்டு இருந்தேன். ட்ரைலருக்கான ட்ரைனிங் எனக்கு கிடையாது. அப்போ பார்த்தீங்கன்னா போகக்கூடிய சூழ்நிலை அவர் உடனே போகணுன்றதுனால அவர் வந்து ஒரு வார்த்தை தான் சொன்னார், இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, நீ வந்து கற்றுக்கலாம், கற்றுக்கோ, நான் ட்ரைனிங் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி ரெண்டு நாள் மட்டும்தான் அவர் எனக்கு ட்ரைனிங் கொடுத்தாரு. அது என்னன்னாக்கா எப்படி வண்டியை வந்து இந்த வண்டி எப்படி வந்து இதோட சுவிட்சஸ்லாம் என்ன, எப்படி கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்றத மட்டும் சொன்னார். ஒரே ஒரு தடவை வந்து ஸ்ட்ரைட் வண்டி ரன்னிங் வந்து ஸ்ட்ரைட்டில் ரிவர்ஸ் எடுக்கிறதுல ரொம்ப கஷ்டமான விஷயம். நான் வந்து முதல் நாள் ரிவர்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் முக்கால் மணி நேரம் ஆச்சு ஒரு பார்க்கிங்கில் வந்து நான் வண்டியை விட்றதுக்கு. ஓகேங்களா? அது நாள் போக்கில் வந்து அரை மணி நேரம் அப்படியே அப்படியே ஒரு ஒரு வாரத்தில் வந்து நான் ஓரளவுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நிமிஷத்தில் என்னால் வண்டி விட முடியும் ரிவர்ஸில் கரெக்டான அந்த பாயிண்டில். அதுக்கு முன்னாடி நான் வந்த முதல் நாள் வந்து இந்த ட்ரெய்லர் எடுத்து நான் பார்க் பண்ண நேரம் பார்த்தீங்கன்னாக்கா முக்கால் மணி நேரம் ஆச்சு. ஆனால் ட்ரைலரில் மெயினே வந்து ரிவர்ஸ் தான். ரிவர்ஸ் வந்து உங்களுக்கு வந்துருச்சுனாக்கா நீங்கள் வந்து எங்கே வேணாலும் வண்டி ஓட்டலாம் ட்ரெய்லர். அந்த மாதிரி வந்து முதல் நாள் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். அவர் எனக்கு சொல்லிக் கொடுத்தது வந்து ஃபார்வர்டு மட்டும் தான் ஃபஸ்ட்டு சொல்லி கொடுத்தாரு. சொல்லி கொடுத்துட்டு அவர் கம்பெனியில் போயிட்டு என்ன சொன்னாருனாக்கா, அவனுக்கு ட்ரெய்லர் ஓட்ட தெரியுது, நான் ஊருக்கு கிளம்புறேன். எனக்கு வந்து அவர் என்கிட்ட சொன்னது என்னன்னாக்கா, நீங்கள் கம்பெனியில் வரும்போது எதுக்காக இருந்தாலும் ஓகேன்னு மட்டும் சொல்லு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. அப்புறம் ஒரு நாள் எனக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு அவர் கிளம்பிட்டார். அதுக்கப்புறம் நான் ஒரு வாரம் கஷ்டப்பட்டு தான் இந்த வண்டியை கற்றுக்கிட்டேன். அந்த ட்ரைலர் ஓட்டுறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம் ரிவர்ஸு. அது இல்லாமல் வந்து நாங்கள் என் கம்பெனி ஃபஸ்ட்டு இருந்த இடம், நான் ஓட்டின இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறுகலான சந்து. அதில் வந்து உள்ளே எடுத்துகிட்டு போகிறதுன்றது ரொம்ப கஷ்டம். அங்கே இருந்தவங்க எனக்கு உதவி பண்ணி என்னை வந்து ஓரளவுக்கு வந்து ஒரு வாரத்துக்கு அப்புறம் நான் ட்ரெயின் ஆனேன். ஏன்னா வந்து நான் உள்ளே போகும்போதே வந்து நான் வந்து சிக்னல் கொடுத்துருவேன், ஹார்ன் அடிப்பேன். அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ரெண்டு பேர் ஃபோர்க் லிஃப்ட்டை ஓட்டுறவங்க ரெண்டு பேர் வந்து லெஃப்ட் ரைட்டு பார்த்து இப்படி வரணும் அப்படி வரணும்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணாங்க. என் கூட இருக்கவங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் நான் இன்றைக்கி வந்து ட்ரைலர் டிரைவராக ஆயிருக்க மாட்டேன். அந்த மாதிரி வந்து நீங்களும் வந்து ட்ரைலர் ஓட்ட தெரியும் வரணுன்னாக்கா முன்னாடியே ட்ரைலர் தான் ஓட்ட வரீங்கன்றதுனாக்கா இந்த ஊர்லேயே ட்ரைனிங் எடுத்துங்க. அப்படி இல்லாட்டினா இங்கே வந்து ஒரு ஒரு வாரம் பத்து நாள் வந்து ட்ரைனிங் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வண்டியில் ஏறுங்க. ஓகேங்களா? இதுதான் நான் வந்து சொல்லணும். ஓகேங்களா? Okay, thank you friends.